அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இப்போ இருக்கக்கூடிய வேகமான காலகட்டத்தில் ஏதோ ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷமாவது உண்மையான ஆன்மீகத்தை மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஞான தகவல்கள் நான் வந்து கொடுக்க போகிறேன். இன்னைக்கு என்னம்மா கொடுக்க வந்திருக்கீங்க அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள உயிர் இருக்கு. வாழும்போது இந்த உயிரை நம்மளால பார்க்க முடியுதான்னு பார்த்தா கிடையாது. சரி, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் அந்த உயிர் ஆன்மாவாக மாறி நம்மளை பார்க்குது. சரி, இன்னொன்னு யோசிச்சு பாருங்களே. இப்போ நம்ம உயிர் வெளியேற போகுது, டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துல உயிர் பிரிய போகுது அப்படின்னா, நம்மளை சுத்தி ஒரு பத்து பேர் ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா, இந்த உயிர் வெளியேறும் போது உயிரோடு இருக்கக்கூடிய அந்த உயிர்களுக்காவது நம்ம உயிர் தெரியுதா, வெளியேறும் போது பார்க்க முடியுதான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொருளை வாழும் போதே, உயிரோடு வாழும் போது அந்த உயிரை நம்மளால ஏன் பார்க்க முடியல அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் பார்க்க முடியாது அப்படின்னா, இந்த உடலையும் இந்த மனதையும் கடந்து ஆன்மா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு மெய்ப்பொருள், ஒரு பரபிரம்மம், ஈசன் கூட சொல்லலாம், சிவம் கூட சொல்லலாம், அதை சக்தி கூட சொல்லலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவான்ல இருந்து அனைத்துமே அந்த ஆன்மாவாக இருக்கிறாங்க. சிவ சிவ. அப்ப நாம இறைவனா கடவுளா மகான்களா மாறும்போது மட்டும்தான் நம்முள் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளாக அந்த இறை, அந்த ஆன்மாவை நம்ம வந்து என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும், உணர முடியும். நம்ம வந்து வெளியில வந்து மிருகமா வாழ ஆரம்பிச்சுக்கிட்டு நம்ம மனசுல வந்து காமத்துல இருந்து கோபத்துல இருந்து போட்டி பொறாம இதர செயல்களோடு நம்ம வாழும்போது அன்பை இழந்து நம்ம நிற்கும் போது எப்படி நம்ம ஆன்மாவை நம்ம வந்து வாழும் போதே உணர முடியும். இது உங்களுடைய சிந்தனைக்காக அடியேன் வந்து ஆஹ் சொல்லியிருக்கேன், சிந்திச்சு பாருங்க. இந்த வீடியோவுக்கு பின்னாடி ஆஹ் கருங்காலி மாலைகள் இருந்து ருத்ராட்சம் இருந்து எல்லாமே வரும். யாராவது விருப்பப்பட்ட தாராளமா அடியனுடைய ஞான சேவைக்கு நீங்க வந்து வந்து வாங்கிக்கலாம். இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.